அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 221இலிருந்து 224 வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். எம்மதம் எம் இறை என்ப உயிர்த்திரள் அம்மதம் என்றருள் அருட்பெரும் ஜோதி. கூறிய கருநிலை குலவிய கீழ்மேல் ஆரியல் என உரை அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள். எம்மதம் எம் இறை என்ப உயிர்த்திரள் அம்மதம் என்றருள் அருட்பெரும் ஜோதி. அதாவது இப்போ நம்மளுக்கே தெரியும், நம்ம மதங்கள் வந்து பல மதங்கள் இருக்குது. அந்த எல்லா மதங்களும் என்ன சொல்லுது, அவங்களுடைய அந்த கர்த்தாக்கள், அதாவது அவங்கள் வந்து ஒவ்வொரு மதமும் ஒரு இறைவனை வச்சுருக்காங்க. அந்த இறைவன் தான் இந்த உலகத்தை படைத்தது. அந்த கடவுளை எல்லோரும் அவங்க என்ன சொல்லி வச்சுருக்காங்கன்னா, அவங்க சமூகத்தில் என்ன சொல்லி வச்சுருக்காங்கன்னா, நாங்கள் சொல்லக்கூடிய இந்த கடவுளை நீங்கள் வணங்குனீங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய குற்றங்கள் குறைகளை எல்லாம் இவர் மன்னிப்பார். நீங்கள் அவர்கிட்ட வேண்டுதல் வச்சிங்கன்னா அதை மன்னித்து உங்களை காத்து ரட்சிப்பார். மேலும் நீங்கள் வேண்டியதை எல்லாமே அவர் உங்களுக்கு கொடுப்பார். இவர் தான் வந்து இந்த உலகத்தையே படைச்சவர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மதத்துலேயும் அவங்கவுங்க கடவுள் தான் உயர்ந்தவங்க, அவர் தான் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி ஒரு கோட்பாடு, ஒரு செயல்முறைகள் இதெல்லாம் வச்சு அப்படியே போய்கிட்டு இருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி ஒவ்வொருத்தவங்களும் போய்கிட்டு இருக்காங்க. இதிலேருந்து ஒரு உண்மை என்ன தெரியுது அப்படின்னா, எல்லா மதங்களும் எல்லா சமயங்களும் என்ன சொல்லுது, அந்த ஒருவன் தான், அதாவது இந்த உலகத்தை படைத்தவன் ஒருத்தன் தான், அவன்தான் எல்லாமே ரட்சித்து எல்லாரையும் காத்துட்டு வர்றான்னு தான் எல்லா சமயங்களும் ஒவ்வொரு பேர் வச்சு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, கடவுள் ஒருவரே அப்படின்றது தெள்ள தெளிவாக இதில் தெரியுது. இது எல்லாமே உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா இந்த சண்டைகளோ சச்சரவுகளோ இதில் வந்து எதுவுமே இருக்காது. வள்ளல் பெருமான் சொல்கிறது யாருக்கும் எதிராகவோ ஒரு யாரையும் குறைப்பிட்டோ அந்த மாதிரி எதுவுமே அவர் சொல்லலை. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இது நான் சொல்லி ஒரு பர்டிகுலர் ஒரு குறிப்பிட்ட மதத்தில் போய் நம்ம ஐக்கியம் ஆகிட்டோம் அப்படின்னோம்னா நம்ம அது மேலேயே ஒரு ஈடுபாடு வந்து அடுத்த மதங்கள் அடுத்தவங்களை வந்து என்ன பண்ண நினச்சிருவோம், தாழ்மையானவங்க நம்மளுடைய இதில் அந்த கம்பேரிசன் பண்ண ஆரம்பித்து அவங்கள வந்து என்ன பண்ணுவோம், தாழ்மையானவங்கன்னு சொல்லி அவங்கள ஒரு வெறுப்பை காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அந்த மனித நேயம், வள்ளல் பெருமான் சொல்கிற மாதிரி அந்த ஆன்ம நேயம் இல்லாமல் போயிடுது. அதுக்கு தான் வள்ளல் பெருமான் என்ன சொன்னார், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய் ஒரு முழு ஈடுபாடோடு போய் அந்த மாதிரி போய் இதாகிடாதீங்க, லாக் ஆகிடாதீங்க. அப்படி இல்லை, எல்லாமே உயிர், உயிர் திரள், இது எல்லாமே கடவுள், எல்லா உயிர்களுக்குள்ளேயும் கடவுள் தான் இருக்கார் அப்படின்ற அந்த இதில் தான் எல்லா உயிரையும் தம் உயிர் போல் யார் நினைக்கிறானோ அவன் தான் கடவுளும் ஆவான்னு சொல்லி சொல்கிறார். ஸோ இதை நம்ம வந்து இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதை தான் இங்கே அவர் சொல்கிறாரு, எம்மதம் எம் இறை என்ப உயிர்த்திரள் அம்மதம் என்றருள் அருட்பெரும் ஜோதி. இதுக்கு சான்றா நான் வந்து வள்ளல் பெருமான் பாடிய ஒரு 3-4 பாடலை பாடுறேன். அதை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும் அவர் கடவுளுடைய நிலையை எவ்வளோ தெளிவாக அங்கே சொல்கிறார் பாருங்க. எல்லா பெயர்களிலும் விளங்கக்கூடிய எல்லா மதங்களிலும் சொல்லக்கூடிய கடவுள்கள் எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி இந்த பின்வரும் பாடல்களில் பாடுறாரு. கடைசியாக பாடுற பாட்டில் அது எல்லாமே வந்து இதுன்னு கூட சொல்கிறார், சிறுபிள்ளை விளையாட்டுன்னு பல பாடல்களை பதிவு பண்ணியிருக்காரு. இது எல்லாமே சிறுபிள்ளைத்தனமான அந்த பேச்சுக்களும் இதுவும் இருக்குது. நான் அதை படிக்கிறேன், படிக்கும்போது உங்களுக்கு அது என்னன்னு புரியும். முதல் பாடல், பெருகிய பேர் அருளுடையார் அம்பலத்தே நடிக்கும் பெருந்தகை என் கணவர் திருப்பேர் புகழ் என்கின்றாய். அருகர் புத்தர் ஆதி என்பேன் அவன் என்பேன் அயன் என்பேன் நாராயணன் என்பேன் அரண் என்பேன் ஆதிசிவன் என்பேன் புருகு சதாசிவம் என்பேன் சக்தி சிவம் என்பேன் பரமென்பேன் பிரமமென்பேன் பரபிரம்மம் என்பேன் துருவு சித்த பிரம்மம் என்பேன் துரிய நிறைவென்பேன் சுத்த சிவமென்பேன் இவை சித்து விளையாட்டே. அப்புறம் இன்னொரு பாட்டில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான்முகர் நல் உருத்திரர்கள் நாரணர் இந்திரர்கள் நவில் அருகர் புத்தர் முதல் மதத் தலைவர் எல்லாம் வான்முகத்தில் தோன்றி அருள் ஒளி சிறிதே அடைந்து வானகத்தும் வையகத்தும் மனம் போனபடியே தேன்முகந்து உண்டவர் எனவே விளையாட நின்ற சிறுபிள்ளை கூட்டம் என அருட்பெரும் ஜோதியினால் தான் மிக கண்டறிக எனச் சாற்றிய சர்க்குருவே அப்படின்னு இங்கே ஒரு பாட்டில் பதிவு பண்ணுறாரு. இன்னும் ஒரு 2 பாட்டில் நால் வருணம் ஆசிரமம் ஆசாரம் முதலா நவின்ற கலைச்சரிதமெல்லாம் பிள்ளை விளையாட்டே மேல் வருணம் தோல் வருணம் கண்டறிவார் இலை நீ விழித்தது பார் என்றெனக்கே விளம்பிய சர்க்குருவே, கால் வருணம் கலையாதே வீணில் அலையாதே, காண்பன எல்லாம் எனக்கு காட்டிய மெய்ப்பொருளே. கொள்ளை வினை கூட்டறிவால் கூட்டிய பல் சமய கூட்டமும் அக்கூட்டத்தே கூவுகின்ற கலையும் கள்ளமுறும் அக்கலைகள் காட்டிய பல் கதியும் காட்சிகளும் காட்சி தரும் கடவுளரும் எல்லாம் பிள்ளை விளையாட்டென நன்கு அறிவித்து இங்கு எனையே பிள்ளை எனக் கொண்டு பிள்ளை பயிரிட்ட பதியே அப்படின்னு சொல்லி இங்கே தெளிவாக சிறு பிள்ளை விளையாட்டு அப்படின்றார். இதெல்லாம் இந்த சாதி மதங்களும் அவங்க சொல்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே சிறு பிள்ளை விளையாட்டாக இருக்குது. அதிலெல்லாம் ஒரு இது வைக்க வேணாம். அதில் வந்து ஒரு முழு ஈடுபாட்டோடு போய் இருந்தீங்கன்னா அதுதான் என்னோடய மதம், என்னோடய சாதி, அதுதான் உயர்ந்தது அப்படின்ற அந்த நிலைப்பாட்டுக்கு போயிடுவீங்க. அப்போ போகும்போது இந்த ஆன்மநேயம்ன்றது விளங்காது. ஏன்னா அது வந்து அங்கே அடிபட்டு போயிடும். அது இல்லாமல் அந்த ஒரு பிடிப்பு ஏற்பட்டு அந்த ஒரு இதுலேயே போய் நின்றுவாங்க. அந்த பொது உணர்வு வராது அப்படின்றதுக்கு தான் இங்கே அவர் தெளிவாக சொல்கிறாரு. அப்போ இந்த வரிகளில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? அதாவது இந்த வரிகள்லேருந்து நம்ம தெளிவாக என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கடவுள் வந்து ஒருத்தர் தான், அவர் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு வந்து இவர் வந்து பொதுவாக சொல்கிறார். இந்த கடவுளுக்கு வந்து ஜாதியோ மதமோ சமயமோ எதுவும் கிடையாது. அதுதான் இங்கே தெளிவாக பதிவு பண்ணுறாரு. இன்னும் ஒரு பாட்டு கூட இருக்குது. அந்த பாட்டில் பாருங்களேன், இந்த பாட்டை படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். தெய்வங்கள் பல பல சிந்தை செய்வாரும், சேர்கதி பல பல செப்புகின்றாரும், பொய் வந்த கலை பல புகன்றிடுவாரும், பொய்ச் சமய நிலை மெச்சுகின்றாரும், மெய்வந்த திருவருள் விளக்கம் ஒன்று விளக்கம் ஒன்றில்லார், மேல் விளைவு அருகிலீர் மேற் விரைவருகிலார் வீண் கழிக்கின்றனார், எய்வந்த துன்பொழித்து அவருக்கு அறிவு அருள்வீர், எனை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே அப்படின்னு சொல்லி அந்த கடவுள்களெல்லாம் பல நிலைகள் உள்ள கடவுளெல்லாம் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாரு பாருங்க. அதில் எல்லாம் பொய் அப்படின்றார். பொய் வந்த கலை, அதை பொய்யா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்கே இந்த பாடலில் பதிவு பண்ணுறாரு. அப்போ இதுலேருந்து நம்ம இந்த வரிகளுக்கு என்ன விளக்கம்னு பொதுவாக பார்த்தோம்னா, எந்த சமயத்தில் இருந்த மக்களும் எமது கடவுள்னு எந்த கடவுளை சொல்கிறாங்களோ அந்த கடவுளாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே நீங்கள் தான் விளங்குறீங்கன்னு சொல்லி விளக்கி சொல்லுவீங்க, எல்லாருக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்கிறார். சரிங்களா? இது இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். இப்போ அடுத்த ரெண்டு வரிகள், கூறிய கருநிலை குலவிய கீழ்மேல் ஆரியல் என உரை அருட்பெரும் ஜோதி. அதாவது சென்ற பதிவில் என்ன சொன்னார்னா, இறைவன் வந்து எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறாரு. எல்லா மதங்களும் எந்த பெயரை சொல்லி அந்த கடவுளை வணங்குறாங்களோ அந்த பெயராகவே அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் விளங்குறாரு அப்படின்னு சொல்லி போன அந்த ரெண்டு வரிகளில் பார்த்தோம். இப்போ இந்த வரிகளில் என்ன சொல்கிறாருன்னா, அந்த அந்த உயிர்களுடைய நிலையை சொல்கிறார். அதாவது இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஜீவன்கள், அதாவது அந்த உயிர் திரள் வந்து எப்படி விளங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, வேறு ஒன்றும் இல்லை, நம்ம பொதுவாகவே சொல்லுவோம்ல, இப்போ இந்த ஜீவன்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஓரறிவுலேருந்து ஓரறிவு தாவரங்கள்லேருந்து ஐந்தறிவு உள்ள விலங்கு வரைக்கும் இதை வந்து என்ன சொல்கிறோம், ஒரு தாழ்ந்த பிறவின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. மனித பிறவி, ஆறாவது பிறவியாக உள்ள அந்த மனித பிறவியை வந்து உயர்ந்த பிறவி அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. இது நம்மளுக்கு தெரியும். இப்போ கிடைத்தற்கரிய பெரிய பிறவி, மிக சிறந்த பிறவி மனித பிறவி தான் அப்படின்னு சொல்லியும் நம்ம வந்து முன்னோர்கள் சொன்னதை நம்ம கேட்டிருப்போம். இப்போ இங்கே அதை தான் சொல்கிறாரு. அதாவது இந்த ஜீவன்களில் வந்து நிலையானது தாழ்ந்த பிறவி என்றும் மேலானது உயர்ந்த பிறவி என்றும் சொல்கிறாங்க. இதில் வந்து அடக்கம் வந்து என்னென்னா, ஓரறிவிலிருந்து ஆறறிவு உள்ள இந்த ஆறு வகையான பிரிவுகளாக அமைத்து வைத்து கொடுத்துள்ள அருட்பெரும் ஜோதி. இதைத்தான் அங்கே சொல்கிறாரு. இதை வந்து அதாவது இந்த உயிர் திரள் எப்படி இருக்குன்னா, இந்த ஓரறிவுலேருந்து இந்த ஆறறிவுக்குள்ளே அடக்கமாகி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதான் கூறிய கருநிலை குலவிய கீழ்மேல் ஆரியல் என உரை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இந்த ஓரறிவிலிருந்து ஆறறிவுக்குள் அடக்கமாக அமைத்து கொடுத்த அருட்பெரும் ஜோதி என்பதுதான் இதுக்கான விளக்கம். இதுவரைக்கும் நான் சொன்ன இந்த விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.